சென்னை வடக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மாநகரில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சட்டப்பேரவையின் மாண்புமிகு உறுப்பினர் ஆற்றல் மிகு அண்ணன் மாதவரத்தார் அவர்களே, கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற திருவொற்றியூர் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர், ஒன்னாவது மண்டல குழுவினுடைய தலைவர், தளபதியினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான அருமைமிகு திமு தனியரசு அவர்களே, சிறப்பு பேச்சாளராக வருகை தந்து மேடையிலே வீற்றிருக்கின்ற மருத்துவர் நா எழிலன் அவர்களே, வடசென்னை மக்களவை தொகுதியினுடைய மாண்புமிகு உறுப்பினர் அருமை ஐயா ஆற்காட்டார் அவர்களுடைய அருமை புதல்வர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, பாரம்பரியமிக்க குடும்பத்திலே வந்துதித்து மீனவ சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆற்றல் மிகு சட்டப்பேரவையினுடைய மாண்புமிகு உறுப்பினர், மாநில மீனவர்களுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் கே பி எஸ் அவர்களே, நம்முடைய அருமை மத்திய பகுதியினுடைய செயலாளர் இரண்டாவது மண்டல குழு தலைவர் அருமை அண்ணன் ஏ வி ஆறுமுகம் அவர்களே, திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் வைமு அருள்தாசன் அவர்களே, சென்னை வடகிழக்கு மாவட்ட மாணவர்களுடைய அமைப்பாளர் எம் எம் செந்தில் அவர்களே, நம்முடைய திருவொற்றியூர் தொகுதியினுடைய பார்வையாளர் மாநில மீனவர்களுடைய அமைப்பாளர் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய வழக்கறிஞர் பனிரெண்டாவது மாமன்ற உறுப்பினர் அருமைமிகு வழக்கறிஞர் வி கவிகணேசன் அவர்களே, நம்முடைய அருமைமிகு பொதுக்குழு உறுப்பினர் சாந்தி பக்தன் அவர்களே, ஜெய் மதன் அவர்களே, அற்புதராஜ் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற டி சி வி மணிகண்டன் அவர்களே, அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றி வாய்ந்த வணக்கத்தை தெரிவித்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய காலத்தில் இந்தி திணிப்பு ஏற்பட்ட போது பதினான்கு வயது சிறுவனாக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் திருவாரூர் வீதியிலே போர்ப்பரணி பாடினார்கள். அவருக்கு தெரியாது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வருவேன் என்று. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவும் வந்தார்கள். தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராகவும் வீட்டிலிருந்து எந்த தமிழ் மொழி காக்க ஈகிகள் தியாகிகள் தன்னுடைய உயிரை வழங்கினார்களோ அந்த தமிழுக்கு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் காலத்தில் செம்மொழி அந்தஸ்தை பெற்றுத் தந்தார்கள். அந்த செம்மொழி அந்தஸ்தை பெற்றுத்தந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் மக்களவை ஆனாலும் சரி மாநிலங்களவை ஆனாலும் சரி அவர்கள் மறைவைத்திய போது இரு அவைகளுமே ஒத்தி வைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் மாளிகை மூவர்ண கொடி இறக்கப்பட்டது. இத்தகைய சிறப்பையெல்லாம் பெற்றுத்தந்தது என்னவென்று சொன்னால் அவருடைய பொது வாழ்க்கையே மொழி போராட்டத்தில் இறங்கியதுதான். அந்த மொழி போராட்டத்தில் ஈடுபட்டதின் காரணமாக செம்மொழி என்ற அந்தஸ்தை தமிழ் மொழிக்கு பெற்றுத்தந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் செம்மொழி என்ற ஒரு படத்தை திரைப்படத்தை தயாரிக்க விரும்பினார். அந்த திரைப்படம் மொழிப்போர் தியாகிகளுடைய வரலாற்றை, குறிப்பாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர் ராஜேந்திரன் அவர்கள் காவல்துறையால் சுடப்பட்டு படுகொலைக்கு ஆளானார். அவருடைய பெயரில் அவருடைய சிலை அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்துடைய அமைச்சராக இருந்த பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த சிலையை திறந்து வைத்தார்கள். அப்பொழுது நம்முடைய அமைச்சர் கே ஏ மதியழகன் அவர்களும் பின்னாளில் அமைச்சராக இருந்த எஸ் டி சோமசுந்தரம் அவர்களெல்லாம் அந்த சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டார்கள். அந்த திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று சென்னை திரைப்படக் கல்லூரியுடைய மாணவர் வருண் ராஜேந்திரன் என்பவரை எழுத வைத்து, நீ எழுது, வசனம் நீங்கள் எழுத வேண்டும் என்று. ஏனென்றால் அந்த நேரத்தில் நாங்கள் தலைவர் கலைஞருடைய கோபாலபுரம் இல்லத்தில் இருந்தோம். இன்றைக்கு குடியரசு தினம் என்று சொன்னாலும் இந்தியாவினுடைய எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் ஒரு திரைப்படம் வாயிலாக இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தை எடுத்து சொல்லுகின்றார்கள் அல்லவா, அதே போன்று ஒரு திரைப்படத்தை செம்மொழி என்ற பெயரில் நட எடுப்பதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் இசைவு கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஆறு மாத காலத்தில் தலைவர் கலைஞர் அவருடைய நினைவை தாங்கி மொழிப்போர் தியாகிகள் அவர்களுடைய மொழிப்போர் தியாகத்தை எடுத்துரைத்து செம்மொழி என்ற படம் துவங்க இருக்கின்றது. அந்த அளவிற்கு அதனுடைய பணிகள் எல்லாம் நானும் திரைக்கதையில் அமர்ந்து அதை செய்து முடித்திருக்கின்றோம். விரைவில் அந்த படம் தயாரித்து வெளியிட இருக்கிறது. அடுத்த ஆண்டு மொழிப்போர் தியாகிகள் நாள் வீரவணக்க நாள் நடைபெறும் போது அந்த திரைப்படம் தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்குகளில் எல்லாம் அந்த திரைப்படம் வரும். அத்தகைய பணியிலே ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய திருக்கரத்தினால் பொற்கரத்தினால் திராவிட இயல் மாணவர் என்ற பட்டம் பெற்ற சண்முகநாதன் என்ற தி நகர் சண்முகநாதன் என்ற எனக்கும் ஒரு கனவு உண்டு. இந்தியாவிலேயே சுதந்திர நாளில் மூவர்ண கொடியை, தேசிய கொடியை ஏற்றி வைக்க அந்த உரிமையை பெற்றுத் தந்தவர் நம்முடைய தானே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆவார். இன்றைக்கு இந்தியாவில் உள்ள மாநில முதல்வர்கள் எல்லாம் அவர்கள் சுதந்திர நாளில் மூவர்ண கொடியை ஏற்றுகிறார் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெற்றுத்தந்த அந்த உரிமை, அதே உரிமை தாத்தா மூவர்ண கொடியை புனித ஜார்ஜ் கோட்டையில் ஏற்றினார். அவரது புதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் புனித ஜார்ஜ் கோட்டையில் மூவர்ண கொடியை ஏற்றினார். ஒரு காலம் வரும், அப்பொழுது நம்முடைய அருமை அண்ணன் இன்றைய மாநில துணை முதல்வர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், முதலமைச்சர் பொறுப்பை தாங்கி மூவர்ண கொடியை ஏற்றுகின்ற அந்த கௌரவத்தை பெறுவார். அதற்குரிய சூளுரையை இன்றைய வீரவணக்க நாள் கூட்டத்தில் நாங்கள் மேற்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் நமக்கு நிறைந்த தலைவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய கொள்கைகள் உண்டு, தத்துவங்கள் உண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் இலக்கியம் நம்மிடத்தில் இருக்கின்றது. இந்த மக்கள் நம்பிக்கை பெற்றிருப்பதால் இருபத்தொன்னாம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்களை முதலமைச்சராக்கினார்கள். மக்களுடைய நம்பிக்கை, குறிப்பாக தாய்மார்களுடைய நம்பிக்கை பெறுகின்ற வகையில் தொடர்ந்து சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்த தேர்தலுக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறாரோ என்று மற்ற கட்சிகள் புலம்புகின்ற அளவிற்கு இன்றைக்கு ஆட்சித்திறனை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மாநிலத்திற்கு ஒரு திட்டக்குழு தான் உண்டு. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு எலைட் சர்வதேச பொருளாதார நிபுணர்களை கொண்டு ஒரு திட்டக்குழுவை, நிதிக்குழுவை ஏற்படுத்தி அதல பாதாளத்தில் இருந்த இந்த நிதி இன்றைக்கு தமிழ்நாட்டில் அந்த கடன்களெல்லாம் அடைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் செய்திருக்கின்ற அந்த சாதனை ஒன்றுதான் இன்றைக்கு இந்தியாவில் உள்ள மற்ற மாநில முதல்வர்களை திகைக்க வைக்கிறது. அந்தந்த மாநில முதல்வர்கள், அவருடைய அமைச்சர்கள், அவருடைய அதிகாரிகள் இங்கே வந்து ஆலோசனை பெற்று செல்கின்றார்கள், எப்படி இந்த திட்டங்களை நிறைவேற்றுகிறீர்கள் என்று. அந்த அளவிற்கு ஆட்சித்திறனில் தந்தையை காட்டிலும் படு வேகமாக, அதே நேரத்தில் ஆணித்தரமாக, அடித்தளமாக செய்து கொண்டு வருகிறது எல்லாம். இன்றைக்கு நிதியை நாம் ஒதுக்கீடு செய்கிறோம் என்றால் அது நிதி ஒதுக்கீடு அல்ல, அது நிதி முதலீடு. எதிர்கால தமிழ் சமுதாயத்திற்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு நான் செய்கின்ற முதலீடு என்று சொல்லி குழந்தைகள் பார்க்கும் பொழுது, அது ஆதரவற்ற பள்ளிகளுக்கு செல்லும் பொழுது அப்பா என்று நம்முடைய முதல்வரை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பார்த்தவுடன் அப்பா என்று அவர்கள் கூறுகிறதில் புலகாங்கிதம் அடைகிறார். சட்டப்பேரவையில் கண்ணீர் சிந்துகிறார். இப்படிப்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பில் தமிழ்நாட்டினுடைய குழந்தைகள் அவரை இந்த அளவிற்கு அவரை உயரத்தில் வைத்து பார்க்கின்றதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீது எப்படி நம்பிக்கையை வைத்து அவரை நம்பி ஆட்சி பொறுப்பை அவருடைய கரங்களில் ஒப்படைத்ததோ, அதே போன்று இன்றைக்கு நம்முடைய தானை தலைவர், கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் நம்பிக்கை வைத்துள்ளது. இளைஞர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், மாணவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். மாணவர்கள் நம்பிக்கை வைத்ததின் காரணமாக பள்ளி செல்லுகின்ற மாணவர்களுடைய தொகையும் அதே போன்று கல்லூரிகளுக்கு செல்லுகின்ற மாணவ மாணவியருடைய தொகையும் அதிகரித்திருக்கின்றது. அப்படிப்பட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சாதனைகளை, மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவருடைய சாதனைகளை, கொள்கைகளை உங்களிடையே எடுத்துச் சொல்லுகின்ற தூதுவர்களாக எங்களை இந்த கூட்டத்திற்கு மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் உங்களுடைய நீண்ட நேரம் பேசிக்கொண்டு இருக்க முடியும். இரண்டு மணி நேரம் எங்களால் உங்களிடத்தில் பேசிக்கொண்டே இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் திமுகவிடம் திட்டங்கள் இருக்கின்றது, செய்த சாதனைகள் இருக்கின்றது. விடிய விடிய பேசிய மேடை இந்த மேடை. இதே திருவொற்றியூரில் இப்போது எழும்பூர் கோபி அவர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட வேங்கைகள் இங்கே உலாவிய இடம். கழகத்திற்காக வாழ்நாளையே தியாகம் செய்த வேங்கைகள் இங்கே உருவான அந்த திருவொற்றியூரில் இருந்து சொல்கின்றோம். வரக்கூடிய இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருப்பை சொல்வதற்கல்ல. நம்முடைய மொழியை பாதுகாக்க வேண்டும், தமிழ் மண்ணை பாதுகாக்க வேண்டும், தமிழர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் கோட்டையில் திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையில் அமர்ந்திட வேண்டும். அதை தவிர வேறு திட்டம் இல்லை.
இன்றைக்கு ஓராண்டு காலம் இருக்கின்றது. நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்வையாளரை அனுப்பிவிட்டார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பார்வையாளர்கள் சென்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் திருத்தணி தொகுதியினுடைய பார்வையாளராக சென்று அங்கே உள்ள பணிகளை ஆற்றிக்கொண்டே இந்த கூட்டத்திலும் கலந்து கொள்ள வந்திருக்கின்றோம். இதே போன்று இதோ ஆரம்பாக்கம் அவர்கள், நம்முடைய ஆரம்பாக்கம் ஆறுமுகம் அவர்கள் இந்த தொகுதிக்கு இதே போன்ற பணிகளை அங்கு உள்ள டீம் எங்களுக்கு வரையறுத்து கொடுத்து அதை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும் என்பதுதான் லட்சியம். அதுதான் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒற்றை இலக்கு. அந்த ஒற்றை இலக்கை நாங்கள் வென்று காட்டுவோம் என்ற உறுதியை ஆலோசனை கூட்டத்தில் தலைவர் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். நாங்கள் போக முடியாத இடத்திற்கு உங்களை அனுப்பி வைக்கின்றோம், நீங்கள் சென்று வெற்றியை தேடித்தார்கள், வெற்றி ஒன்றுதான் உங்களுடைய இலக்கு இலக்கு என்று சொன்னார்கள். அந்த வெற்றி இலக்கு இருநூறு என்பது வரலாறு, அது படைப்பும் வரலாறு என்பதை நம்முடைய தானே தலைவர், கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓங்கி ஒலிக்கின்றார். அவருடைய ஒளி ஒளி முழக்கத்தில் நாம் வெற்றியை காண்பதற்கு பாடுபடுவோம். இவ்வளவு நேரம் தொலைக்காட்சியை மறந்துவிட்டு இங்கே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுடைய எண்ணம் நிறைவேற வேண்டும். உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் குடும்பத்திற்கென்று சில பிரச்சனைகள் இருக்கும். அதை நிறைவேற்றுவதற்குத்தான் நம்முடைய இங்கே இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். மேடையே சிறப்பு மிக்க மேடை. இப்படிப்பட்ட ஒரு மேடை அமைவது ரொம்பவும் கடினம். ஏனென்று சொன்னால் பெயர் கொடுத்தவர்கள் அத்தனை பேரும் இங்கே வருகை தந்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் செலுத்த வேண்டும் என்ற அக்கறையோடு வந்திருக்கின்ற அத்துணை உள்ளங்களும் தமிழால் வாழ்கின்ற அந்த உள்ளங்கள். இந்திக்கு ஆதிக்கமாம் தமிழ்நாட்டில் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, தமிழுக்கு செந்தமிழுக்கு தீதொன்று வந்துற்ற வந்துற்ற போதும் இந்த தேகம் இருந்தென்ன லாபம் என்று கேட்டாரே பாவேந்தர் பாரதிதாசன். அவர் மீது நாம் கொண்டுள்ள பற்று தமிழால் ஏற்பட்டது. அந்த தமிழால் நாம் சொல்வோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மொழி என்றைக்கும் எந்த இடத்திலும் இரண்டாந்தரமாக ஆகக்கூடாது என்பதற்காக தமிழ் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளும் இந்தியாவினுடைய தேசிய மொழிகளாக ஆக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, அரசியல் சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி மூணு அறவே நீக்கப்பட வேண்டும். அதே போன்று திருக்குறள், உலக பொதுமறை திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்பட வேண்டும். இதை செய்யாமல் இந்தியாவினுடைய அகில இந்திய கட்சிகள் எதுவுமே தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியாது. ஏனென்று சொன்னால் இது தந்தை பெரியாரின் மண், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய மண், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மண், அதே போன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியின் கீழும் ஆளுமையின் கீழும் இருக்கின்ற மண். வருங்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லோரும் சமம், சமத்துவம், சகோதரத்துவம், சம பாலினம் என்பவற்றில் உறுதியாக இருக்கின்ற அவருடைய தலைமையில் பீடு நடை போடுகின்ற இயக்கமாக இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் நிலைக்கும், நிலைக்கும், நிலைக்கும். அதை வரலாறு சொல்லும். நீங்களும் காணப்போகிறீர்கள். நூறாண்டு காலத்திற்கு முன்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூதுவராக, கொள்கை தூதுவராக என்னை போல் இதே மேடையில் ஒருவர் வருவான், உங்களுக்கு எடுத்துரைப்பான். அதுவரையில் எங்களுடைய பணி தொடரும், தொடரும் என்று சொல்லி டாக்டர் கலைஞருடைய புகழ் ஓங்குக, பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக, மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நீடூழி வாழ்க. எங்களுடைய அரசியல் வழிகாட்டி, எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டலில் தமிழ்நாடு பீடு நடை போடும், போடும், போடும் என்பது உறுதி, உறுதி என்று சொல்லி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை சொல்லி காத்திருந்து உரையை கேட்ட அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.